Hello viewers, நண்பன் Amees, welcome to Vijay's movie talk and welcome to another video. So இந்த வீடியோவில் நம்ம இப்போ ரிலீஸ் ஆகிருக்க இனிமேல் சாங் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னையா ஒரு சாங், இது என்னையா பார்க்குறது அப்படின்னு நினைக்கலாம். பட் அஃப்கோர்ஸ் இது ஒரு நார்மலான ஒரு ஆல்பம் சாங்காக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆல்பம் சாங் வந்து வைரலாகி பயங்கரமாக ஹிட் ஆகி அது இன்ஸ்டாகிராமு, அப்புறமா பார்த்திங்கன்னா டிக்டாக்கு, இந்த மாதிரி எல்லா சோஷியல் நெட்ஒர்க்லேயும் அதை போட்டு ரீல்ஸ் போட்டு ரீல்ஸ் போட்டு ரீல்ஸ் போட்டு நமக்கெல்லாம் மைண்டுக்கு வந்ததுக்கப்புறமா, பார்வைக்கு வந்ததுக்கப்புறமா தான் நம்ம அந்த பாட்டை போய் பார்ப்போம். புரியுதுங்களா? அந்த பாட்டு என்ன ஏன் இவ்வளோ ஹிட் ஆச்சுன்றதை பாட்டு கேட்போம். பட் இந்த பாட்டு அப்படி கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் நடித்திருக்கும் நடிகர்கள் அப்படி. நடிகர்னு ஏன் சொல்லணும், நம்ம லோக்கின்னு வச்சுக்கோங்களேன். லோக்கினால தான் இந்த பாட்டை நம்ம இப்போ டீகோட் பண்ண போகிறோம். இந்த பாட்டு எப்படி வந்திருக்கு, உண்மையாலுமே நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் எண்ட் ஆஃப் the வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிற கருத்து கரெக்டாக இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்டில் போடுங்க. அப்படி இல்லைனாலும் உங்களுடைய எப்படி சொல்கிறது, உங்களுடைய எண்ணம் என்னவோ அதையும் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. வாங்க உள்ளே போகலாம். ஓகே, இந்த சாங் வந்து பார்த்திங்கன்னா அஃப்கோர்ஸ் ஒரு ஆல்பம் வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் மூலியம் போட்டிருக்காங்க. இதில் வந்து கமல்ஹாசன் அவர்களுடைய வரிகளுக்கு வந்து ஸ்ருதிஹாசன் வந்து இசையமைச்சு இந்த பாட்டை வந்து கொடுத்துருக்காங்க. Okay, why Lokesh for this song அப்படின்னு நம்ம கேள்வி வச்சோம் அப்படின்னா, இந்த பாட்டை இப்போ பார்த்ததுக்கப்புறமா சொல்கிறேன், லோகேஷை தவிர இந்த இடத்துல வேறு யாராவது இருந்திருந்தால் இந்த பாட்டுக்கு இந்த ரீச் கிடைக்குமா அப்படின்றது ஒரு டவுட். ஏன்னு கேட்டிங்கன்னா அஃப்கோர்ஸ் லோக்கினாவே எல்சி, எல்சினாவே 2K kids, 2K கிட்ஸ்னாவே வேறு லெவல். லோக்கி படம் நம்ம போய் பார்த்துருப்போம். அவரோட படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே துப்பாக்கி, நைட் லைஃப்பில் படம், ஒரு நாளில் ஒரு நாளில் நடக்கிற படமாக இருக்கும், ஒரே சண்டை, ரத்தம் கித்தம், இப்படி தான். இப்படி ஒரு டைரக்டரை பார்த்துட்டு இந்த டைரக்டருடைய அனதர் ஃபேஸ், ஒரு ரொமான்டிக் ஜானரை வந்து நம்ம இந்த பாட்டில் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த பாட்டுடைய டீசர் வந்து ஒரு திங்க் ஒரு 4 நாளைக்கு 5 நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிருந்துச்சு. பயங்கரமான வைரலாக போச்சு. என்னென்னா நம்ம லோக்கியா இப்படி ஸ்ருதி கூட கட்டி பிடிச்சி புரள்றாரு, என்னென்னமோ பண்ணுறாரு. ஏன்னு கேட்டேன்னா அவரோட படங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஹீரோயினே இருக்காது. லக்கில் லியோ தவிர மற்ற எல்லா படங்கள்லையுமே ஹீரோயின் நம்ம பார்க்க முடியாது, எல்லாத்தையும் போட்டு தள்ளியிருப்பார். ஸோ அவர் ஒரு இன்ட்ரோவர்ட்டாக தான் வந்து நம்ம கண்ணுக்கு வந்து இப்போ தெரிகிறார். ஏன்னு கேட்டிங்கன்னா படங்களில் ரொமான்டிக் சைடை வந்து அந்தளவுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி வெளியில் கொண்டு வராமல் இருந்த ஒரு மனுஷன்கிட்ட இப்படி ஒரு ரொமான்டிக் சைடு இருக்கா அப்படின்றது தான் நம்ம அந்த டீசரில் அந்த வியூஸ்லாம் பார்க்கும்போது புரிஞ்சுக்கிட்ட ஒன்று. ப்ளஸ் என்ன எதிர்பார்த்தோம்னா ரொம்ப ஓவராக இந்த பாட்டு ஃபுல்லாக இருந்திருக்குமோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் வந்து அந்த டீசர் வந்தப்போ இருந்துச்சு. பட் அப்படி இருக்கான்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. இந்த பாட்டு வந்து ரொம்ப நீட்டாக க்ளீனாக என்ன பாட்டுக்கு தேவையோ அதை வந்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. பட் பாட்டு எனக்கு பெருசாக இம்ப்ரெஸ் ஆச்சான்னு கேட்டிங்கன்னா மியூசிக் வகையில் எனக்கு எடுத்தோடனே இம்ப்ரெஸ் ஆகலை. மேபி அதை அடுத்தடுத்து நம்ம கேட்கும்போது நமக்கு பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பட் அந்த பாட்டுக்குள்ளே அந்த ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே வர்ற அந்த ஸ்டோரி பேஸ் அப்படின்றது வந்து ரொம்ப க்ளீனாக அழகாக ஓவராக எக்ஸாகரேட் பண்ணாமையும், அதே மாதிரி ஓவரான ரொமான்டிக் சீன்ஸ் வந்து உள்ளுக்குள்ளே புகுத்தாமல் ஒரு லவ் பண்ணுற கப்புள்ஸ் ஸ்டார்டிங்கில் எப்படி இருப்பாங்களோ அதற்கு தேவையான அந்த விஷயங்கள் தான் நம்ம வந்து பார்த்தது. டீசர்லேயும் அதில் தான் அந்த 1 2 அந்த 2 சீன் மட்டும் தான் அந்த பாட்டுலையும் இருக்குது. அதை தவிர்த்து பெருசாக அப்படியே வந்து கிஸ் பண்ணுற மாதிரியோ கட்டி பிடிச்சி பயங்கரமாக உருள்ற மாதிரியோ ரொம்ப எப்படி சொல்கிறது அரைக்குறை ட்ரெஸ்ஸில் வந்து இருக்கிற மாதிரி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இதுலேயும் வந்து லோக்கியை வந்து லோக்கியோட கேரக்டராகவே தான் இந்த பாட்டிலையும் வந்து நம்ம பார்க்க முடியுது. <clears throat> எப்படி இப்போ நம்ம ஆடியோ லான்ச்சு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம பேட்டியெல்லாம் நம்ம பார்ப்போம் பார்த்திங்களா, சாதாரண ஒரு லோகி எப்படி இருப்பாரோ அதே மாதிரி தான் அந்த முடியெல்லாம் அப்படியே வச்சுட்டு அதில் நம்ம பார்க்கும்போது அதில் வெளியில் பார்க்குற லோகேஷுக்கும் இப்போ இதில் பார்க்குற லோகேஷுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் நமக்கு தெரியல. அதுவே வந்து நம்ம ஈஸியாக கனெக்ட் ஆகுது இந்த பாட்டு. இது போய் எல்லா இடத்துலையும் போய் ரீச் ஆகும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு good performer and is having a very good acting நம்ம சொல்லலாம். ஏன்னா யாரோ ஒருத்தர் கூட இந்த பாட்டில் போட்டிருந்தோம்னா நமக்கு அந்த அட்டாச்மெண்ட் கிடச்சிருக்காது. பட் இதில் லோக்கியே போடும்போது ஒரு கான்டெம்பரரி லவ் தான் இந்த பாட்டோடைய கான்செப்ட். இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் 2 பேர் டேட் போகிறாங்க, லவ் பண்ணுறாங்க, அப்புறம் மேரேஜ் பண்ணுறாங்க, அப்புறம் பிரிஞ்சு போகிறாங்க. ஆனால் இந்த பாட்டில் பிரியலை. ஸோ ஜென்ரலாக சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த ஒரு பாட்டுக்குள்ளே கொடுக்கும்போது இப்போ லோக்கியை பார்க்கும்போதே நமக்கு வந்து எப்படி பார்க்கணுன்னா ஒரு மூடி டைப்பாக, ஒரு ரொம்ப ரக்கடாக, அப்படியே ஒரு மாதிரி முரட்டு பயலாக வந்து நம்ம பார்ப்போம், பார்க்குறதுக்கு தெரியும். இந்த பக்கம் அப்படியே ரொம்ப ஜாலியாக ஜோவியலாக ஃபன்னியாக இருக்கிற ஒரு பொண்ணு. ஸோ இவங்க 2 பேர் லவ் பண்ணால் அவங்க லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இந்த பாட்டோடைய மொத்த அமைப்பே எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஸ்ருதி அண்ட் லோக்கி இவங்க பேர் வந்து கரெக்டாக மேட்ச் ஆன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு எப்படின்னு தெரியல. ஸோ ஓவராலாக இந்த இனிமேல் சாங் எப்படின்னு பார்த்தோம்னா, இனிமேல் இந்த மாதிரி அது சாங்கெல்லாம் வந்து லோக்கி அவர்களுடைய படத்துலையும் வைக்கணும் அப்படின்றத வந்து கேட்டுக்கிறோம். இல்லைன்னா அந்த அளவுக்கு ரொமான்டிக் ஜானர் வந்து படத்துக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்றத வந்து நம்ம இந்த வீடியோ மூலியமாக கேட்டுக்கிறோம். பட் என்ன பண்ண காத்திருக்கான்னு தெரியாது. அடுத்து வந்து ரஜினிகாந்த் அவர்களுடைய தலைவர் 171 இருக்குது. அது என்ன மாதிரியான ஸ்டோரியாஸாக இருக்க போகுது அப்படின்னு நமக்கு தெரியாது. அடுத்தடுத்து நிறையா படங்கள் லோக்கிக்கு லைனப் இருக்குது. ஸோ அதெல்லாமே தெரியும் என்ன மாதிரியான கைதி 2 இருக்குது, ஸோ இரும்பு கை மாயாவி, ஸோ இப்படி பல படங்கள் இருக்குது. என்ன பண்ண பார்த்துருக்காருன்னு தெரியல. எனியோ இந்த பாட்டில் லோக்கியை பார்க்குறதுக்கு I am happy. நல்லா இருந்துச்சு இந்த பேர் வந்து, இந்த சாங் நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு இந்த பாட்டை பார்த்துட்டு எப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then signing off. See you all. Take care. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பாய்.